வணக்கம். என்னோட பேர் முத்து பாரதி. நான் ஒரு தனியார் பள்ளியில நூலகரா இருக்கேன். சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான தினம்னு காலையில வழிபாட்டு கூட்டத்துல அறிவிச்சிருப்பாங்க. இன்னைக்கு என்ன தினம்? இல்ல, காலையில சொன்னது யானை தினம். ஆனா இன்னைக்கு ஆகஸ்ட் பன்னெண்டு இன்னொரு முக்கியமான தினம், நூலகர்கள் தினம். ஏன்னா நம்ம நூல்கள் நிறைய வாங்கி வைக்கிறோம்ல, வீட்டுல அடுக்கி வச்சிருப்போம். ஒவ்வொரு மொழியில இல்லாட்டி ஒவ்வொரு வகையான நூல்கள் இருக்கு இல்லையா? வரலாறு, தமிழ், ஆங்கிலம், கணிதம் இல்லையா? அப்புறம் அறிவியல், அறிவியல்ல வந்து தாவரவியல், விலங்கியல்னு நிறைய பிரிவுகள் இருக்கு இல்லையா? நூல்கள்ல பல வகையான நூல்கள் இருக்கு. தமிழ் நூல்கள், இலக்கிய நூல்கள் இருக்கு இல்லையா? அதுல வந்து பயண கட்டுரைகள் தனியா இருக்கு, நாவல் இருக்கு, சிறுகதை இருக்கு இல்லையா? சுற்றுச்சூழல் நூல்கள் இருக்கு. இந்த மாதிரி பல வகையான தலைப்புகள்ல நூல்கள் இருக்கு இல்லையா? நம்ம போய் நூலகத்துல போய் எல்லாம் அடுக்கி வச்சிருந்தாங்கன்னு வைங்க, நமக்கு வேணுங்கிற நூலை போய் தேடி எடுக்கணுமா இல்லையா? அதுக்கு பதிலா ஒரு ரங்கநாதன் ஒருத்தர் என்ன பண்றாரு, இப்ப இந்த மாதிரி மக்கள் வர்றவங்களுக்கு வந்து சீக்கிரம் போய் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ஒரு வழிமுறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு பகுப்பாய்வுன்னு பேர் அதுக்கு, கிளாசிபிகேஷன் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. நூல்களை பகுப்பாய்வு பண்ணி ஒரு இது தர்றாரு, ஒரு வழிகாட்டுதல் வழங்குறாரு. அதே அரசாங்கம் பார்த்துக்கிட்டு ஓ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டி, அவர் பேர் வந்து டாக்டர் எஸ் ஆர் ரங்கநாதன். சரியா? அவருடைய பிறந்த நாளை இந்தியால தேசிய நூலக தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு அறிவிச்சிடுறாங்க. அவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க பணி செஞ்சிருக்காரு. அதனால என்னாச்சுன்னா பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல, பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அவங்க வச்சிருக்கிற பல்லாயிரக்கணக்கான நூல்கள், சில இடத்துல எல்லாம் லட்சக்கணக்கான நூல்கள் இருக்கு. கோவை பிஎஸ்ஜி, பாரதியார் பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் இருக்கிறது எல்லாம் ஒன்றரை லட்சம், ரெண்டரை லட்சம் நூல்கள் இருக்கு ஒரு சாதாரண நூலகத்துல. அவ்வளவு நூல்கள் இருக்கு. அதையெல்லாம் போய் சீக்கிரம் கண்டுபிடிக்கணுமா இல்லையா? நமக்கு வேணுங்கிறது ஒரு நாவல் வேணும், ஒரு பயணக்கட்டுரை நூல் வேணும், ஒரு சுற்றுச்சூழல் நூல் வேணும்னா போய் சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் இல்ல? அதுக்கு அவர் கிளாசிபிகேஷன் ஒண்ணு பண்ணி வச்சிருக்காரு. அதாவது போய் எடுத்தா நம்ம வந்து எந்த மொழி நூல்கள், சரிங்களா, அந்த மொழி நூல்கள்ல எந்த மாதிரியான நூல் நமக்கு தேவைங்கிறத ஒரு பட்டியல் போட்டு அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறியீடு கொடுத்துருக்கிறார். சரிங்களா? ஜீரோ ஜீரோ, அதாவது சூன்யம் சூன்யம் சொல்லுவாங்கல்ல, பூஜ்ஜியம் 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 நாலு அப்படின்னா ஒரு வரலாறுன்னு இருக்கும். நீங்க போய் அந்த பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு இருக்கிற பகுதிக்கு போனா வரலாற்று நூல்கள்ல அதுல வந்து கற்கால இலக்கியம் பண்ண, அதாவது முந்த ராஜாக்கள்லாம் ஆண்டாங்கல்ல நம்மளே, அந்த காலத்து அரசியல் வேணுமா, வரலாறு வேணுமா, அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்த மாதிரி புரிஞ்சுதா? நூல்களை எளிமையான முறையில் நூலகத்திலிருந்து நம்ம தேர்வு பண்றதுக்கான முறையை கண்டுபிடிச்சவர். அவர் பேர் என்ன சொன்னேன்?
S R Ranganathan. சரியா? ரங்கநாதன் அவர் தான் இந்த இதை கண்டுபிடிச்சாரு. சரியா? அவரு அவரை சிறப்பிக்கிற மாதிரி தான் இந்த இது பண்ணியிருக்காங்க. அதே போல ஆஹ் இந்த இந்த வழிமுறை கொடுத்ததுனால நிறைய கல்வியாளர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. அவர் அது போக ஒரு ஐந்து திட்டத்தை மக்களுக்கு கொடுக்குறாரு, அதாவது வாசகர்களுக்கு. என்ன அப்படின்னா, நூலகத்தை சரியாக நடத்துவதற்கு நூலகர்கள் நம்ம போடுறோம் இல்லையா, என்னை மாதிரி லைப்ரரியன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நூலகத்திற்கும் ஒருத்தரை போட்டு பாதுகாத்துக்கு சொல்லுவாங்கல்ல, புக்கெல்லாம் பாத்துக்கங்க, யாராவது வந்து உங்களுக்கு என்ன புக் வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்க போய் அந்த மூன்றாவது இதுல அலமாரியில நான்காவது வரிசையில அந்த நூல் இருக்கு, போய் எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப பழக்கம் உள்ள ஒரு நூலகரை வேலைக்கு போட்டிருப்பாங்க. சரியா? அதற்கு நூலகம் சம்பந்தமா படிக்கிறதுக்கு நூலக அறிவியல்னு ஒரு தனி படிப்பே இருக்கு. சரியா? லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ், நூலக தகவல் அறிவியல் அப்படின்னு ஒரு படிப்பையே இந்த சமுதாயம் உருவாக்கியிருக்கு. அதுல வந்து சான்றிதழ் படிப்பு இருக்கு, பட்ட படிப்பு இருக்கு, முதுகலை படிப்பு இருக்கு, ஆராய்ச்சி படிப்பு இருக்கு. சரியா? அதுல வந்து சி அது வந்து ஆங்கிலத்துல library and information science L I S அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பிஎல்ஐஎஸ் எம்எல்ஐஎஸ் எல்லாம் நான் படிச்சிருக்கேன். சரியா? அதுல ஒரு முதுகலை பட்டம் பெற்று ஒரு நூலகராக பணியாற்றிட்டு இருக்கேன். அதுல என்னன்னா ஒரு ஐந்து விதிமுறைகள் சொல்றாங்க. புக்ஸ் ஃபார் யூஸ் அப்படின்ட்டு. புத்தகங்கள் எதற்காக? படிப்பதற்காக தான், தெரியுமில்ல? புத்தகங்களை வாங்கி அப்படியே அடுக்கி வைக்கிறதுக்காக கிடையாது. புக்ஸ் ஃபார் யூஸ். சரியா? இன்னொன்னு எவ்ரி ரீடர் his book அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கான புத்தகம் அங்க இருக்கும். சரியா? இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி புக்கெல்லாம் பிடிக்காதுன்னு நினைக்கவே கூடாது. போய் தேடி பாத்தீங்கன்னா அடடா இந்த புக்கு தான் நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன், கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி book, every reader his book. அப்புறம் இன்னொன்னு எவ்ரி புக் it's ரீடர்ன்ற ஒரு இன்னொரு இதுவும் சொல்றாங்க. மூன்றாவது ஒரு விதிமுறை என்னன்னா, ஒரு புக்கு தயாரிக்கும் போது, இது வந்து ஒரு புத்தகம் தயாரிக்கும் போது இதற்கான வாசகர்கள் கண்டிப்பா இருப்பாங்க, அவங்களை இந்த நூல் சென்றடையுங்கிற நோக்கத்துலதான் ஒரு புத்தகம் எழுதப்படுது. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச நூல் இருக்கலாம், அதே போல அந்த நூலுக்கு பிடித்த வாசகர் வருவாரு அப்படிங்கிறது தான். சரிங்களா? நான்காவது விதிமுறை save the time of the reader அப்படின்னு. என்னன்னா, வாசிக்க வர்றீங்க, நீங்க படிக்கலாம்னு வர்றீங்களா, உங்களுக்கு நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கணுமா இல்லையா? நீ போய் ஆயிரம் புக் இருக்கு, நீ போய் தேடி எடுத்துக்கோன்னு சொன்னா நீ காலையில இருந்து தேடு தேடுன்னு தேடி உனக்கு வேணுங்கிற புக் எடுக்கிறக்குள்ளார மத்தியானம் ஆயிடும். சரி நேரம் ஆயிடுச்சுங்க நான் கிளம்புறேன், நீ போய்க்கிற வேண்டியதுதான். அது பதிலா நீ வந்தோடனே நீ போய் அந்த மூணாவது மேசையில அங்க வந்து அலமாரியில நாலாவது வரிசையில உன்னோட நூல் இருக்கு எடுத்துக்கோன்னு சொன்னா தானே ஈஸியா போய் எடுத்துருவீங்க. போய் அஞ்சு ஒரே நிமிஷத்துல எடுத்துடலாம், எடுத்து உட்காந்து படிக்க ஆரம்பிக்கலாம். அப்ப அந்த நான்காவது விதிமுறை என்னன்னா save the time of the reader, வாசகர்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்தணும், சரிங்களா, பாதுகாக்கணும் அப்படின்ட்டு.
கடைசி ஐந்தாவது விதிமுறை என்னன்னா, library is a growing organism அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நூலகம் என்பது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டியதுங்கிறாங்க. சும்மா வாங்கி ஒரு நூறு புக்கை வச்சுட்டு இதுதான் நூலகம் அப்படிங்கல, வருஷம் வருஷம் அந்த நூலகத்துல குறிப்பிட்ட நூல்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? எப்படி நம்ம அறிவை பெருக்கணுமோ அதே போல நூலகத்துல நூல்களுடைய எண்ணிக்கையும் பெருக்கிட்டே போகணும் அப்படின்னு இந்த ஐந்து விதிமுறைகளை கோல்டன் ரூல் ஆஃப் லைப்ரரி அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. ஐந்து அருமையான வந்து திட்டங்களை அவர் கொடுத்திருக்காரு. அதனாலதான் அவரை வந்து ஃபாதர் ஆஃப் லைப்ரரி சயின்ஸ், நூலக அறிவியலின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதனால அந்த நாளை இன்னைக்கு உங்க ஸ்கூல்ல உங்க உங்க பள்ளியில அறிமுகப்படுத்தி அவர் நண்பர் அவர் மனோகரன் ஐயா வந்து எனக்கு ஏற்கனவே அறிமுகம், பல ஆண்டுகளாக அறிமுகம். அப்புறம் இந்த பள்ளியினுடைய தாளாளர் மருத்துவர் முத்துசாமியா இருக்கார்ல, அவரும் எனக்கு ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமா பழக்கம் இருக்கு. ஏற்கனவே இந்த பள்ளிக்கு பல முறை வந்திருக்கிறேன். சரிங்களா? நீங்க சில பேர் இன்னைக்கு புதுசா பார்த்திருப்பீங்க, ஏற்கனவே நான் வந்திருக்கிறேன் பல முறை. சரிங்களா? நான் எனக்கு முடிந்த அளவுல சின்ன சின்ன சிறுகதை நூல்கள்லாம் எழுதியிருக்கேன். சரிங்களா? நாவல் எழுதியிருக்கேன், பயணக்கட்டுரை. நான் வந்து இலங்கை போயிட்டு வந்து அந்த பயண அனுபவ நூலெல்லாம் எழுதியிருக்கேன். அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் எழுத்துல கொஞ்சம் இருக்கு. சரிங்களா? நீங்களும் படிச்சு இங்க படிக்கும்போது உங்களுடைய தனித்திறமை இருக்கும்ல, பாடுறது, ஆடுறது, இல்லாட்டி ஓடுறது, அதாவது ஓட்டப்பந்தயம், எதா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை என்ன இருக்கோ அதை தாராளமா வளர்த்திக்கங்க. சரிங்களா? எனக்கு பாட வராது அப்படின்னு சொல்லி இன்னொரு நல்லா பாடுற பொண்ணை பார்த்துட்டு என்ன அவ்வளவு மாதிரி பாட முடியலையேன்னு நினைக்க கூடாது. நீங்க உன்னால ஆட முடியும் இல்லையா? இல்லையா? ஓட்ட பந்தயத்தில் நீங்க வருஷம் வருஷம்